அனைவருக்கும் வணக்கம். இந்நாள் நன்னாளாகட்டும். இந்த வருஷத்துல பல நிகழ்வுகள் நடந்திருக்குங்க. வருஷப்பிறப்பு, தமிழ் வருஷப்பிறப்பு, சனிப்பெயர்ச்சி அப்படின்னு பல விதங்கள்ல நமக்கு நிறைய மாற்றங்கள் கொடுத்தாலும் அதையெல்லாம் நம்ம கடந்து வந்திருக்கோம். அந்த வகையில இந்த மாதத்துல 6 முக்கிய கிரகங்களின் பெயர்ச்சியானது நடக்க இருக்கு. புதன், குரு, சூரியன், ராகு மற்றும் கேது, சுக்கிரன் ஆகிய கிரகங்களினுடைய பெயர்ச்சிகள் நடக்க போறதால இந்த மாதம் அப்படின்றது மிக முக்கியமான மாதமா பார்க்கப்படுது. இதுல புதன் மாத தொடக்கத்துல மேஷ ராசிக்கும் பின்னர் ரிஷப ராசிக்கும் பெயர்ச்சியாக இருக்காரு. குரு பகவான் மிதுன ராசிக்கும் ராகு கும்பத்திலையும் கேது பகவான் சிம்ம ராசியிலையும் பெயர்ச்சியாக இருக்காரு. சூரிய பகவான் ரிஷப ராசியில பெயர்ச்சியாக கூடிய வைகாசி மாதம் கூட இன்னும் சில நாட்கள்ல தொடங்க போகுதுங்க. இந்த மாதத்துல 12 ராசிக்காரர்களுக்கும் பலன்கள் நல்லபடியா இருந்தா கூட மிதுன ராசிக்காரர்களுக்கு என்ன விதமான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றத பத்தி தான் இந்த வீடியோல இன்னைக்கு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். இந்த வீடியோ மிதுன ராசிக்காரர்களுக்கு ரொம்பவே பிரயோஜனமா இருக்கும். ஸோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்கிற நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த மாதம் 11ஆம் தேதி அன்னைக்கு குரு பகவான் அயன சயன போக ஸ்தானத்துல இருந்து ராசிக்கு மாறப்போறாரு. இந்த மாதம் 14ஆம் தேதி அன்னைக்கு சூரிய பகவான் லாபஸ்தானத்துல இருந்து அயன சயன போகஸ்தானத்திற்கு மாறுறாரு. 16ஆம் தேதி அன்று புதன் பகவான் லாபஸ்தானத்துல இருந்து அயன சயன போகஸ்தானத்திற்கு மாற்றம் பெறுகிறார். மாதத்தின் முடிவான 31ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிர பகவான் தொழில் ஸ்தானத்துல இருந்து லாபஸ்தானத்திற்கு மாறுகிறார். எந்த நேரத்திலையுமே எல்லாருக்குமே உதவும் இயல்பு உடையவர்களா இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த மாதம் அப்படின்றது ரொம்பவே முக்கியமான மாதமாக இருக்க போகுது. ரொம்பவும் கற்பனை வளமும் கலை ஆர்வமும் மிக்கவர்கள் நீங்க. இந்த மாதம் விருப்பங்கள் கைகூடும் மாதமாய் இருக்குங்க. பயன் தரும் செயல்களில் ஈடுபடுவீங்க. காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். உயர்ந்த அந்தஸ்துல இருக்கிறவங்க மூலியமா எதிர்பார்த்த உதவிகளானது கிடைக்கப்பெறும். மனசுல மனோ தைரியமும் திடமும் அதிகரிக்கும். பணவரவு குறைவா இருந்தாலும் மன நிறைவா இருப்பீங்க. வாழ்க்கை துணையின் உடல் நலத்தில் கவனமானது தேவைப்படுது. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்கள்ல திடீர் நெருக்கடி ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. வழக்கம் போல வியாபாரம் இருந்தாலும் திடீர் பண தேவைகளானது ஏற்படலாம்.
உத்தியோகத்துல இருக்கிறவங்க எந்த வேலையை செய்யும் முன்பும் அது பற்றி அதிகம் யோசிப்பீர்கள். சிலருக்கு புதிய வேலைகளும் கிடைக்கலாம். குடும்பத்தில் சகஜ நிலையானது காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமைகள் நீங்க பெறும். பிள்ளைகள் உங்கள் சொல்படி நடந்து மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கும் விதத்துல இருக்கும். பெண்களுக்கு காரிய அனுகூலம் உண்டாகலாம். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கப்பெறும். திடீர் பண தேவையானது உண்டாகும். கலைத்துறையினருக்கு மகிழ்ச்சியான காலகட்டமா இது அமைய போகுது. பண வரவானது அதிகப்படியா இருக்குங்க. வாய்ப்புகள் தேடி வரும். நீண்ட நாட்களா எதிர்பார்த்திருந்த வாய்ப்புகளும் சிலருக்கு கிடைக்கப்பெறும். அரசியல்வாதிகளுக்கு லாபமான காலகட்டமா இது அமைய போகுது. பண வரவு திருப்தி தரும் வகையில இருக்கும். எதிர்பார்த்த செய்தி உங்களுக்கு வந்து சேரும். சிலர் மேலிடத்தின் நேரடி அங்கீகாரத்தை பெறுவீங்க. மாணவர்களுக்கு தொழிற்கல்வி கற்கிறதுல ஆர்வமானது உண்டாகும். திட்டமிட்டு படிக்கிறது எதிர்காலத்திற்கு உதவி புரியும். திறமையுடன் காரியங்களை ரொம்பவே அதிகமா செய்வீங்க. மிதுனம் ராசிக்காரர்கள்ல மிருக சீரிடம் நட்சத்திரக்காரர்களா இருந்தீங்க அப்படின்னா முயற்சியால் முன்னேறும் உங்களுக்கு பிறக்கும் சித்திரை மிக யோகமான மாதமாய் இருந்திருக்கும். முயற்சிகள் ஒவ்வொன்றும் வெற்றி பெறுவீங்க. செவ்வாய் தன குடும்ப வாக்குஸ்தானத்துல சஞ்சரிச்சு நெருக்கடிகளை ஏற்படுத்தினாலும் 11இல் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் உங்கள் நிலையில மாற்றத்தை ஏற்படுத்துவார். பெரிய திட்டங்களை தீட்டி அதுல வெற்றி காண்பீர்கள். முடங்கி கிடந்த தொழில்ல முன்னேற்றமானது காணப்பெறும். ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரமானது லாபம் அடையும் வகையில இருக்குங்க. கூட்டு தொழில்ல இருந்த சங்கடங்கள் விலகலாம். தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபமானது அதிகரிக்கும். தந்தையின் நிலையில முன்னேற்றமானது உண்டாகும். அரசியல்வாதிகள் செல்வாக்குடன் திகழ்வார்கள். சிலருக்கு புதிய பொறுப்பு பதவி உயர்வு கிடைக்கலாம். ராசிநாதன் புதன் 10, 11ஆம் இடங்கள்ல சஞ்சரிச்சு யோக பலன்களை வழங்குவார். திட்டங்களை வெற்றி பெற வைப்பாரு. வியாபாரிகள் கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் கிடைக்கும். எதிர்பார்த்த பணம் வரும். வெளிநாட்டு முயற்சி சாதகமாகும். விரயஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் மே 11 வரைக்குமே பார்வைகளால நன்மை அளிக்கக்கூடியவராய் இருக்காரு. எதிர்ப்புகள் இல்லாம எல்லாத்தையும் சரி செய்யக்கூடியவர். முன்னேற்றம் கிடைக்குங்க. மாணவர்களுக்கு முன்னேற்றகரமான காலமா இது அமைய போகுது. குடும்பத்துல மகிழ்ச்சியானது அதிகரிக்கும். சேமிப்பு உயர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. பொன்பொருள் சேர்க்கையானது அதிகரிக்கும். இந்த மாதம் வாழ்க்கை துணை மூலம் ஆதாயம் கிடைக்கிற பெறுவீங்க. உறவினர்கள் நண்பர்கள் மூலம் தக்க தருணத்தில் உதவிகள் கிடைக்கலாம். பிள்ளைகள் வழியில எதிர்பார்த்த நன்மைகளானது உண்டாகும். அவர்களுடைய ஆதரவும் கிடைக்கும். செலவுகள் ஏற்படும். பயண சுகம் கிடைக்கும். புதிய வாய்ப்புகள் கிடைக்கிறது தாமதப்படும்.
திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் தேவையான பண உதவியானது கிடைக்கலாம். மறைமுக எதிர்ப்புகளானது விலகும். எதிரிகளும் நண்பர்களா மாறுவாங்க. கொடுக்கல் வாங்கல்ல கவனமானது தேவைப்படுது. முன்னேற்றமான காலகட்டமா இது அமையுங்க. அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உங்களுக்கு பின்னால உங்களை பற்றி புறம் பேசுறவங்க உங்ககிட்ட சரண் அடைவாங்க. எதுலையும் சற்று எச்சரிக்கையானது தேவைப்படுது. முதலிடத்தை பிடிக்கும் நோக்கத்தோடு செயல்படுற உங்களுக்கு இந்த மாதம் முன்னேற்றகரமானதா இருக்கும். மாத தொடக்கத்துல 10ல சஞ்சரிக்கும் புதனும் ராகு முன்னேற்றத்தை ஏற்படுத்துவாங்க. வியாபாரம் தொழில்ல லாபத்தை அதிகரிப்பார். வெளிநாட்டு முயற்சிகளை சாதகமாக்கக்கூடிய வகையில இருக்குங்க. பாக்கியஸ்தானத்திற்கு பெயர்ச்சியாகும் ராகு பொருளாதார நிலையில யோகம் அள்ளி கொடுப்பாரு. புதிய திட்டங்களை தீட்ட வைப்பாரு. நினைச்ச வேலைகள்ல அதிக லாபம் காண வைப்பாரு. கேதுவும் 3இல் சஞ்சரிக்கிறதால முயற்சிகள் ஒவ்வொன்னா வெற்றி பெறும். தடைப்பட்ட வேலைகள் ஒவ்வொன்னா நடக்கும். புதன் சாதகமா இருக்கிறதால வியாபாரிகளுக்கு புதிய ஒப்பந்தமானது கிடைக்கப் பெறலாம். வங்கிகள்ல கேட்டிருந்த பணமானது வந்து சேரும். அரசு வழியில தொழில் தொடங்க அனுமதி கிடைக்கும். வரவேண்டிய பணமானது வந்து சேரும். வெளிநாடு செல்வதற்கு முயற்சிக்க கூடியவர்களுக்கு அதற்குரிய வாய்ப்பும் அமையலாம். ஏன்னா 2ல செவ்வாய் சஞ்சரிக்கிறதால குடும்பத்தின் மீது அக்கறை செலுத்துறதும் வார்த்தைகள்ல நிதானம் காக்கிறதும் ரொம்ப முக்கியமா பார்க்கப்படுது. மாணவர்களுக்கு படிப்பில் முன்னேற்றமானது ஏற்படும். விவசாயிகள் கவனமா செயல்படுறது நல்லது. பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு, இடமாற்றமானது கிடைக்கும். சொத்து சேரும். செல்வாக்கானது அதிகரிக்கலாம். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்கள் சூழ்நிலை அறிந்து செயல்படும் உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டகரமான மாதமாய் இருக்க போகுது. குரு பகவான் விரயஸ்தானத்துல இருக்கிறதால சுப செலவுகள் அதிகரிக்கும். இடம், வீடு, வாகனம் வாங்குறவங்க அவங்களுடைய பார்வையால உடல் நிலையில முன்னேற்றமும் உண்டாகும். மனதுல இருந்த பயமானது நீங்க பெறும். குழப்பம் விலகலாம். குடும்பத்துல நிம்மதி ஏற்படுங்க. எதிர்ப்புகள் விலகும். இழுபறியா இருந்து வந்த வழக்குகள் சாதகமா முடியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மறைந்திருந்து புகழானது வெளிப்படும். சமூக அந்தஸ்து உயரும். இந்த நிலையில 11ல இருக்கிற சூரியன் செயல்கள்ல லாபத்தை ஏற்படுத்துவாரு. வியாபாரம் தொழில்ல முன்னேற்றங்கள் உண்டாகலாம். புதிய தொழில் தொடங்க வைப்பாரு. வரவேண்டிய பணமானது வந்து சேரும். உங்களுக்கு ராகு கேது சாதகமா இருக்கிறதால தைரியமா செயல்பட்டு நினைச்சதை சாதிக்கக்கூடிய நிலை உங்களுக்கு கிடைக்கும். மாதம் முழுவதுமே புதன் சாதகமா இருக்கிறதால நினைச்சதை நடத்தி காட்டக்கூடிய வல்லமை உங்ககிட்ட இருக்கு. கலைஞர்கள், வியாபாரிகள் புதிய ஒப்பந்தங்களை கையெழுத்திடுவாங்க. வாங்க நினைச்ச சொத்தானது வாங்குவீங்க. 9ல இருக்கக்கூடிய சனி பகவான் முன்னேற்றத்தை ஏற்படுத்துவாரு. இதுவரைக்குமே சந்தித்த பிரச்சனைகள் எல்லாமே மறையும். கணவன் மனைவி உறவுல ஒற்றுமையானது அதிகரிக்கும். பிள்ளைகளால் ஏற்பட்ட பிரச்சனையானது முடிவுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க.
மாணவர்களுக்கு படிப்புல முன்னேற்றம் ஏற்படும். தொழிலாளர்கள் எதிர்பார்த்தபடி உங்களுக்கான சம்பளமும் மற்றபடி உங்களுடைய பதவி உயர்வும் பூர்த்தியாகலாம். சந்திராஷ்டமம் இருக்கிறதால கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. பார்வதியை வழிபட மிதுன ராசிக்காரர்களுக்கு நன்மைகள் கிடைக்கப்பெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.